ஹலோ ஹாய் மக்களே, இப்போ நம்ம கேம்குள்ளே விளாட போகிறோம். இப்போதைக்கு நம்ம எங்கே போகலாம்? மச்சி படிக்கப்போம். மச்சிப்படி ஏறும்போது சாங்கு டிட்டாக்கு டிட்டாக்கு டிங்கி டங்கி டங்கி டிட்டாக்கு டிட்டாக்கு டங்கி டங்கி. அப்படி மச்சிப்படி ஏறி வந்துட்டோம். ஃபோனை எடுத்து ஃபோனை எடுத்து சட்டையை மாற்றினாங்க, சரி போட்டோம். சட்டை கலர் வெள்ளை. ஆஹா, கேபு வேண்டாம், மாஸ்க் எடுத்துரும். பேக்கு முக்கியமாக இந்த பேக் வேண்டாம். இதாங்க படிக்கிற பையன் மாதிரி இருக்கான். ம் ஆ ம் கண்ணாடி தத்துவம் சோடா குட்டி மாதிரி இருக்கு. ஆ நல்லா இருக்கு. செல்லை உள்ளே வைக்கும். ஜிம்முக்கு வந்துட்டோம், வேலையை பார்ப்போம். எதையாட்டும் தூக்க முடியுமா? இதை தூக்கி உள்ளே வைக்குமா? சரி, ரொம்ப வெயிட்டாக இருக்கும் போல். அது தூக்கி உள்ளே வைக்கலாம். சரி வேண்டாம் வேண்டாம். அதை தூக்கி உள்ளே வைக்கலாம், வேண்டாம் வேண்டாம். இது வேண்டாம் வேண்டாம். அப்போ ஜிம்மு எதுக்குடா வந்தேன்? சும்மா சுற்றி பார்க்க வந்தாங்க. நானும் ஜிம்முக்கு போய் பாடி வளர்த்துக்கிட்டு சும்மா சீனை போடலான்னு பார்த்தாங்க. வெளியே ஒரு ஃபிகர் போகுது, பார்க்க வரியா? இந்தா வந்துட்டேன். வாடா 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 வாடா. என்ன மாமே இவ்வளோ வேகமாக வர? இரு மாமே, நம்ம ஸ்பீடப் பாரிப்போம். இப்போ பாரு, டா டா டடா டா. அப்பா வெளியே வந்துட்டான்டா. எப்படியோ என்னடா ஒன்றையுமே காணோம், இருக்குன்னு சொன்னீங்க ஃபிகரு. இரு நம்ம இப்போ ஸ்கே ஸ்கோப் போட்டு பார்ப்போம் ஃபிகர் எது இருக்கான்னு. இப்போ பார், இதோ பார்க்கேன். எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கிறது? ஆளையே காணவில்லை, ஆளையே காணவில்லை. Hello, mic testing one two three, எங்கப்பா இருக்கீங்க? திரும்பி பார்க்கம்பா. காரு தாண்டா போகுது, காருக்குள்ளே ஆளையே காணுமாடா. இந்த கார் டயரை சுடும் வர கோவத்துக்கு டமால் சுட்டது வரைக்கும் போதும், வெளியே போவோம். பண்ண உள்ளது இவை. சரி, ஜிம்முக்கு வந்துட்டோம், சுற்றி பார்த்துட்டோம். ஒன்றும் இன்னைக்கு பார்க்கல, அப்படியே வீட்டுக்கு போவோம். ஆஹா, வரேன் வாரேண்டா வாரேண்டா. அப்புறம் என்னங்க லைன் தான் தெரில. படியை விட்டு கீழே இறங்கும். திரும்பி பாட்டு டிட்டாக்கு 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 டங்கி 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 டங்கி. என்னப்பா ஓடி ஓடி டயர்டாக இருக்குது. இன்னும் மெதுவாக நடந்து போவோம். நட போவோமா நட போவோமா. சைடு பி நம்ம லேம்போகோனியை காரை எடுத்து ஒரு அழகான ரவுண்டு போவோம். போவோமா போவோமா லேம்போகனியில் போவோமா. நீங்கள் டயல் செய்தால் கார் கிடைக்கும். ஒன்று இரண்டு மூன்று மூன்று மூன்று. டிகில் லேம்போகனி கார் வந்து விட்டது. தாங்கள் ஏறிவிடலாம். காரு பாரு காரு, காருக்குள்ளே யாரு? இந்த சோனு சைல்டு கேமு.
இதோ உள்ளே வந்துட்டேன். ஆ காரை எடுத்து இப்போ எங்கே போகிறது? ஒரு பேக் வா, பேக் வா, வரலாம் வரலாம் வரலாம், நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலாம். ஏ இடிச்சிடாத இடிச்சிடாத, மெதுவா திருப்பு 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 திருப்பு, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்புடா, திருப்பு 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 திருப்பு. ஆ அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம், இடிக்காமல் வெளியே வாடா லம்போகினிடா. அப்படி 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 அப்படி. ஆ சொல்ல மறந்துட்டேங்க. என்ன சொல்லதுக்கு இப்போ இந்த பைக்குக்காண்டி ஒரு கார் எழுதியிருக்காங்க. சார் இந்த காருக்காண்டி ஒரு பாட்டு எழுதியிருக்குங்க. அந்த பாட்டு எல்லாருமே கேட்டுக்கிட்டே போகலான்னு நினைக்கிறேன். இதோ உங்களுக்காக இப்பொழுது அந்த பாட்டு வந்து கொண்டிருக்கிறது. மெதுவாக போடா மெதுவாக போடா. ஐயோ இடிச்சிட்டான்டா. இதுக்கு தான்டா சொன்னேன், ஃபஸ்ட்டே ஃபஸ்ட்டே படுத்து படுத்து சொன்னேன், இடிக்காதடா, காரு வேற வருதுடா, இடிக்காம போடா அப்படின்னு. எங்கடா போறேன்? டேய் எப்படிடா போற? இது என்ன இந்தியா நினச்சியாடா? வெளிநாடா, ஃபாரின் ஃபாரின்னு உன் பாட்டுக்கு ராங் ரூட்டில் போய்கிட்டு இருக்கேன். லம்போர்கினியை தாறுமாறாக ஓட்டுறதா நாங்கள். ஓஹோ இப்போ நமக்கு ரைட் சைடு தான், இப்போ அந்த பக்கம் போகிறதா? இப்போ கரெக்டாக ஓட்டுதான் பாருங்க. இப்போ எப்படி கரெக்டாக ஓட்டுதானா? ஓஹோ ஓஹோ சாங்கை போட்டாலே என்னன்னு தெரியல, இந்த சாங் கேட்டோன்னா கொஞ்சம் இதாகுதே. ஆ ட்ரெயின் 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 ட்ரெயினாக பார்க்க விடண்டா. சாரி மாமே, இரி மாமே, ஒழுங்காக திருப்பிக்கிட்டேன். திருப்பிடா ட்ரெயின் பார்த்துட்டு போவோம். ரோட்டில் ஓட்டினாலே ஆக்சிடென்ட் ரொம்ப ஆகுதுங்க. அதனால் நம்ம காட்டுப்பாதையோடி ஓட்டலான்னு பார்க்கேன். ட்ரெயினை பார்க்கோம், காட்டுப்பாதையில் ஓட்டுதோம். இந்த காட்டு பாதையெல்லாம் போகும்போது இந்த பிளாஸ்டிக்கு, இந்த விலங்குகளை துன்புறுத்துறது, இதெல்லாம் பண்ணாம இருங்க. இது வந்து அவங்களுக்கு எவ்வளோ துன்புறுத்தலாக இருக்குது தெரியுமா நீங்கள் பண்ணுறதுனால. நான் ரொம்ப வேகமாக போய் ஸ்கட்டெல்லாம் பண்ணுவாங்க. ஸ்கட்டெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ பாருங்கள் பாருங்க எப்படி ஸ்கட் பண்ணுறேன். போடுறா ஸ்கட்டேன், வாய் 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 வாய். எப்படி பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு என் ஸ்கர்ட்டு? நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது தம்பி, இன்னொரு ஸ்கர்ட்டு போட்டுடா அப்படின்னு சொல்லுவீங்க, எனக்கு தெரியுது. இப்போ இதோ உங்களுக்காக மற்றொரு ஸ்கட்டு வந்து கொண்டிருக்கிறது. போடுறா தம்பி. மீ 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 மீ. இங்கே சாரிங்க, சின்னதாக வந்துட்டு இதனால அடுத்த வாட்டி ட்ரை பண்ணும்போது இன்னும் நல்லா பெட்டராக ட்ரை பண்ணுதுங்க.
ஆஹா, பீச்சு தெரியுதுங்க, பீச்சு தெரியுது. நம்மளுக்கு பீச்சு தெரியும் போது என்ன தெரியுமாங்க நான் வருது? மரியான் படம் தாங்க நான் வருது. கொம்பேன் சூறா ம் கடல் ராசானா ம் கடல் ராசானா ம். என்ன உஹுன்னு சொல்லும் போது இடிச்சாச்சு. சரிடா வாடா வாடா, என்ன அடி வாங்கினாலும் இவன் தாங்குறாங்க. அவ்வளவு நல்லா பையன்னு சொல்கிறாங்க. லம்போ கனிக்காரன், லேம்போ கனி காரு தான் காரு தான் காரு தாங்க, ஜோறு தான் ஜோறு தான் ஜோறு தாங்க. இப்போ தாண்டா சொல்லி வாய முடல புது காரணம், அதுக்குள்ளே அடிச்சு தூக்கிட்டு எனக்கு அதுவும் போயிருச்சாடா. ஐயோ விட மாட்டான்டா கருப்பு. என்னடா இது இடம் புது இடமா இருக்கு. சரி வாங்க காரை மாற்றுவோம். புது இடத்துக்கு வந்து புது காரை தான் எடுக்கணும், பழைய காராக எடுப்பாங்க. நீங்கள் அழைக்கும் நம்பர் இப்பொழுது தற்சமயம் சுப்பா சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளார். நீங்கள் என்னிடம் இருந்த வரைக்கும் நன்றி. ஃபோனை எடுக்கவும். ஃபோனை எடுத்துட்டேன். டயல் செய்யவும். Three three three. Lamborghini car வந்து விட்டது. இது உங்களுக்காக ஒரு புத்தம் புதிய கார் இறக்கி விட்டேன். யாரா சாமி? ஆஹா, இடத்த பாரு எப்படி இருக்கு. ஸ்டண்டு பண்றதுக்கு ஸ்டண்டுக்காண்டியே வச்சிருக்கான்டா. இப்படிப்பட்ட காருக்கு இப்படிப்பட்ட இடம் தான்டா வரைக்கும். எங்கடா போற? திரும்புடா. இப்போ வந்தவன ஒரு ஸ்கட்டு போடுறான் பாடுறான், அந்த ஆறுக்கு போடுறான் என்னோட இடம். அது மேலே ஏறி ஒரு ஸ்கட்டு போட்டாதான்டா என் மனசு ஆறும். இப்போ திரும்புறேன். ஸ்பீடை மட்டும் பாரு நீ. இப்போ அல்ல விடும் பாரு. இப்போ ஏற போறேன் ஏற போறேன் ஏற போறேன்டா. ஏறட்டா காரு மேலே. இப்போ பாடுறா எப்படி அங்கே போய் வேகமாக போயிட்டு திரும்பி ஏறுதான்னு பாடுறா. திரும்பி ஏற மாட்டேன்டா, ஏறிட்டு திரும்புவான்டா. இடிச்சிடாதடா. ஐயோ தப்பா ஏறிட்டேன்டா. வீ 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 டமால் டிமா. அப்பா எவ்வளோ அடித்தாலும் தாங்குதான்டா இவன். ரொம்ப நல்லா வேண்டா. நீ இது வரைக்கும் உழைச்சது வரைக்கும் எனக்கு போதும்டா. வேற காரை எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்டா நான் இப்போ. ஆமாடா, உன்னை ரொம்ப அடி வாங்க வச்சிட்டேன். லாஸ்ட்டாக உன்னை இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தேன். டுவைங் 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 டுவைங். Thank you for your thank you for your landing. புது கார் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்டா. Four zero zero zero. ஆ வாங்க மக்களே, இந்த காரு என்ன காருன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்ன காருன்னு எனக்கு இது தெரியல. சரி வாங்க, கார் எதுக்கு, கார் எடுத்து ஓட்டுவோம். கார் எடுத்தாச்சு. ஒயிட்டு கலர் சும்மா பள பழங்குது. ஆ கண்ணு வேற கூசுதான். காரை எடுப்போம். ட்ரைங்.
திரும்பி இந்த இடத்துலயே ஒரு ஸ்டண்ட்டு பண்ணுவோமே. நமக்குன்னு நமக்கு புதுசாக செய்யும்போது தாங்க வழி பிறக்கும். வழி பிறக்கு பார்த்தீங்களா? ஒன்று ஒன்று புதுசாக செய்வாங்க. வழி பிறக்குன்னு சொன்னது தப்பாக போச்சுங்க. கூட சேர்ந்தா அடி விழுதுங்க. புதுசாக செய்யும் போதாங்க அடி உதனா விழும். கவலைப்படக்கூடாது. திரும்பியும் எடுத்து நம்ம ஓட்டுவோம். என்ன அடி, இந்த அடியை நான் வாழ்க்கையில் மறக்கவே இல்லைங்க. ஐயோ பின்னாடியே கலந்துட்டு போகுதேன். அப்பாடி ஒரு வழியாக நான் இன்னைக்கு இது பண்ணிட்டாச்சு. திரும்பி கார் ஓட்டும். எங்கே போகிறேன்னு தெரியலையே. இப்போ ஒரு ரவுண்டு அடிப்போம் குத்து மதிப்பால். Round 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 அடிப்போம். நாங்கள் ரவுண்டு அடிச்சுக்கிட்டே இருப்போம். எத்தனை ரவுண்டுன்னு கணக்கு இல்லாமல் ரவுண்டு அடிப்போம்டா நாங்கள் நாங்கள் தான். இத்தனை ரவுண்டு அடிச்சானும் தலை கிரு கிருன்னு சுத்த ஆரம்பிச்சிட்டு இதுக்கு மேலே ரவுண்டு அடிச்சது போதும், வண்டியை கிளப்புடா. ஆஹா கடலாம் பாருங்க, சும்மா பஜார்டிக்கா இருக்கு. ஓ திரும்பி ஒரு வாட்டி இதுக்கு மேலே ஸ்டண்டு பண்ணி பார்ப்போங்க ஒரே வாட்டி. இப்போ ஸ்கட்டு போட போகிறேன். ம் ஃபைன். சாரி தலை எறா தங்கம். என்னடா மேலே போகணுன்னு பார்த்தா கீழே போயிட்டோம். சரி ரைட், இஷ்டம். ஈட்டு நடுறா ஈட்டு நடுறா, வாடா வாடா தம்பி, வண்டி எடுறா ரூட்டை. இங்கே ஒரு ஸ்கட்டு போடும் இப்போ. அக்கோ ஐயோ பாவமே, அக்காவை தூக்கிட்டேனே. எக்கோ உங்களுக்கு என்னாச்சுக்கா என்னாச்சுக்கா என்னாச்சுக்கா? இந்த வாரங்க்கா தம்பி. ஏக்கா ஏய் மூஞ்சில பதத்துட்டு வேகமாக ஓடுறா. ஏக்கா இப்போ ஓடுதான் பாருங்கக்கா, இப்போ ஓடி வரேன் பாருங்கக்கா, வந்தா ஓடிட்டேங்க. அக்கா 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 தூக்கி ஆம்புலன்ஸில் போடணுமே. அக்கா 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 இது தூக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஆம்புலன்ஸில் போட்டோன்னே நூற்றி எட்டுக்கு ஃபோன் அடிப்போண்டா. ஏக்கா ஃபோன் அடிடா, நூற்றி எட்டு ஒன்று ஜீரோ எட்டு ஃபோன் அடிடா. என்ன ஆம்புலன்ஸை காணோம்? வா எவ்வளோ ஒரு டெக்னாலஜி. ஃபோன் அடிச்சோன்னா ஆளையும் காணும், ஆம்புலன்ஸ் வராமலே தூக்கிட்டு போயிட்டாங்க. சரி வா பொடி நடியா நம்ம காருக்கிட்ட போவோம். நம்ம காரு தான் உடஞ்சி போச்சு, இவன் காரை தூக்குவான். டேய் வாடா வெளியே, டேய் வாடா வெளியே, வாடா வெளியேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், வாடா வெளியே போடா அங்கிட்டு. என் காரை எடுத்து நான் வெளியே போகிறேன்டா. இனிமேலேருந்து ஏன் காரா நீ கேட்டால் அவனை கொன்று போடுவான் கொன்று. போகிறதுக்குள்ளே கார் கதவெல்லாம் உடஞ்சி போதே. சரி நீ இது மேலே யார் ஆசைப்படுதோன்னு நினைக்கேன் தெரியுது. சரி உன் ஆசை ஏன் கிடப்பானா, போடா போன்னு சொன்னால் எங்கேயோ போகிறான் பாருங்க. சொல்லு பேச்சை கேட்காம அந்த காரு போய்கிட்டு இருக்கு பாருங்க. ஆ இதுதான் அடிப்படுன்னு சொல்றது. சொல் பேச்சை கேட்கலான்னு இப்படிதான் அடிப்படும். சொன்னா கேட்கணும்.
சொன்னால் கேட்கணும், இப்படிலாம் அடிபடுவேன். ஏ இருறான், கடலுக்குள்ளே குதிச்சிடாதடா சொன்னதுக்காண்டி. நீங்கள் ஏன் சொன்னீங்க? நான் கடலில் குதிக்க தான் போகிறேன். சரி குதிக்காடா, சாரிடா. ஓகே குதிக்கல. இப்போ கார் எடுத்து நான் வெளியே போகிறேன். ஏன்டா கார் எடுத்து வெளியே போகிற, வீட்டுக்கு வாடா. சரி வந்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னு சொல்லுங்க சொல்லுங்கள். ஃபோன் எடுப்பேன், ஃபோன் எடுக்காதான்னு சொல்லுவேன். சரிங்க, எண்டு கார்டு போட்டு நான் டூட்டிக்கு தூங்க போகிறேங்க. ஹாய் ஹலோ மக்களே, நன்றி நன்றி நன்றி. என்னுடைய வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.